Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெரு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது இந்த இப்ப ஆறு ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் மூணாம் தேதி, ஆவணி மாசம் மூணாம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த மூணு பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. எதுனா அந்த மூணு பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு. இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்.
அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. பொதுவாக மகர ராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா மகர ராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா இது சர ராசி, வேகமா இயங்கக்கூடிய ராசி. இப்ப டக்குன்னு ஒரு விஷயத்த முடிக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி பாருங்க, செவ்வாய் உச்சமாகிறார. அப்ப தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கட்டும், எந்த வேலை கொடுத்தாலும் சரி, நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசி என்பவர்கள் தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த ஆவணி மாதம் எனவே சுபகத்து சுபகாரியத்துக்குள்ள மாதம் எதுனா அந்த ஆவணி மாதத்தை சொல்றாங்க. சுபகாரியத்துக்கு உகந்த மாதம், சுப நிகழ்வுக்கு ரொம்ப உகந்த மாதங்கிறாங்க. இப்ப இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் பொது பலனா பாத்துங்க. உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிற பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த மகரத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு இதுல பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யலாம் பார்ப்போம். பொதுவாக பாருங்க, உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாரு எட்டாம் பாவத்துல. அது சிம்ம ராசியில. ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அதாவது பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாசம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் பாருங்க ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றாரு. அதாவது எட்டாம் தேதி ஆவணி மாசம் எட்டாம் தேதி ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, மகர ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியானவர் ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார்.
இப்ப மகர ராசிக்கு என்ன இல்லாம சொல்லுவாங்கன்னா அந்த பாத சனி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு மூணு வாட்டி நாலு வாட்டி வரும் ஏழரை சனியுடைய தாக்கங்கள். முப்பது வருஷம் வாட்டி முப்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும் ஏழரை சனி சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்ப பார்க்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஆறு ஆறு வருஷம் முடிஞ்சு இன்னும் ஒன்றரை வருஷங்கள் உங்களுக்கு இருக்குது. அதாவது இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ நல்ல ஒரு பலனை கொடுப்பார். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கண்டிப்பா ஒரு பலவீனத்தை பார்ப்பார். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பலனை கொடுத்துட்டு போவார். ஒரு சில பேர் ஏழரை சனிலே நிறைய பேர் நல்ல ஒரு அனுகூலமா வந்தவங்க பல பேர், ஏழரை சனிலே நல்லா வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏழரை சனிலே நிறைய பேர் கீழே ரொம்ப வாழ்க்கையில நொந்து போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சனி பகவான் வர்றாருன்னா உங்களுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும் ஒரு அறிவுரையை அழகா புரிய வச்சுட்டு போவார். நல்லா பாருங்க, சனி பகவானுடைய வேலை இதுல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி தெளிவா உங்களுக்கு ஒரு பாடத்தை புகத்தை தான் சனி பகவான் வருவார். உங்களுடைய கர்ம வினையை இப்ப எடுக்க வர்றாருன்னு எடுத்துங்க, அவ்வளவுதான். சனி பகவான் வர்றாருன்னா இந்த சனி பகவான் பாருங்க, ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா வருமானத்தை தடை பண்ணுவார். நிறைய பேருக்கு வருமானத்தை தடை பண்ணுவார். குடும்பத்துல ஒரு செலவுகளை நிறைய கொடுப்பார். இப்போ ஒண்ணும் இல்லை, பதினாலு வயசு இருக்குன்னா அவங்க குடும்பத்துல பெற்றோருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுப்பார். எடுத்து பாருங்க, அது கண்டிப்பா நடக்கும். இதே இருபது முப்பது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வ மெயினா வருமானம், வேலை, உத்தியோகம் இதுல தடை கொடுப்பார். இதே அறுபது வயசு மேல வந்துட்டா உடல் உபாதை கொண்டாந்து காட்டுவார். உடல் உபாதைகளை கொண்டாந்து காட்டுவார். மூணு விதமான ஒரு பலனை இந்த சனி பகவான் செய்யும். ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள்லாம் பாருங்க, கொஞ்சம் பொருளாதாரத்தை ரொம்ப, இப்ப ரெண்டாம் இடத்து சனினா ஃபர்ஸ்ட் பொருளாதாரத்தை ரொம்ப தடை பண்ணும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது, வருமானம் இருக்காது, ரொம்ப ஒரு கஷ்ட காலத்தை கொண்டு போவார். இதே சனி பகவான் சரியில்லைன்னா, அவங்க லக்கண அடிப்புல சனி பகவான் சரியில்லைன்னா ஒண்ணு வேலை, உத்தியோகம், கணவன் மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே பாருங்க சரியா இருக்காது. எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருக்காது. ஒரு தடைகளை சந்திக்கிறப்ப வரும். ஏன் நிரந்தரமான வேலை கிடைக்காது. கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதாக இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க அப்படியே ஸ்லோ பண்ணாப்புல ஒரு நல்ல ஒரு கெட்ட பலன் கண்டிப்பா கொடுக்குறாப்புல ஒரு அமைப்பு வந்துடும். இது மாதிரி ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்துருவார். இனிமே அந்த தடைகள் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் இந்த சனி பகவான் வக்ரமானது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவான் ரொம்ப ரொம்ப தடைகளை இப்ப கொடுக்க மாட்டார். இனிமே தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, குருவோட சாரத்துல போறாரு. புரட்டாதி நட்சத்திரத்துல போறாருன்னா அந்த குரு இப்ப இது நாள் வரைக்கும் ரோஹி நட்சத்திரத்துல போனாருங்க. இப்ப போகக்கூடிய ஒரு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடம், செவ்வாயுடைய கால்களை போறாரு. உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க லாபஸ்தான அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, கேந்திர அதிபதி சாரத்துல அவர் போறதுனால சனி பகவான் பாதிக்க மாட்டார்.
ஜாதகத்துல சனி உங்களுக்கு நல்லா இருக்கணும். லக்னத்துல இருந்து அவர் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா நீங்க மகர ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னம் வராது. நல்ல டைமா இருந்துட்டால் இப்ப நல்ல ஒரு யோகங்கள் இந்த வக்ர சனி கண்டிப்பா கொடுக்கும் நான் சொல்லுவேன். இப்ப நிறைய பேருக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரினா நிறைய செலவுகளை கொண்டாந்து இப்ப கொடுப்பாரு. இப்ப நான் வீடு கட்டணும், ரொம்ப நாள் கட்டி போட்டிருக்கேன், அந்த வீடை கட்ட முடியலை, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இப்ப கட்டுவாங்க. ரொம்ப நாளா ஒரு இடம் கோர்ட்டு கேஸா நான் போய்கிட்டே இருக்கிறேன், அது ஒரு முடிவு தெரியாம கிடக்குது, ஏதாச்சும் ஒரு முடிவு கிடைக்குமா இப்ப அந்த முடிவு கிடைக்கும். ஏன் முடிவு கிடைக்கும்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் சனி பகவானை பார்க்கிறாரு. யார் உங்க ராசி அதிபதியை பார்க்கிறாரு. ஆவணி மாசம் ஃபுல்லா பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. அப்ப அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவு கொண்டு வந்துருவாரு. அப்ப அந்த தடைகள் இல்லை, தாமதங்கள் இல்லை. அப்ப வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நிக்குது. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே பாருங்க சரி சரி பண்ணி வரக்கூடிய நேரம் வரும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கா பாருங்க, வேலையே கிடைக்கல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. நிறைய கம்பெனிக்கு நான் ரெசியூம் கொடுத்துட்டேன், இன்னும் ஓகே ஆகலை, இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குறாங்க, நான் ஜாயின் பண்ண முடியல சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரம் இப்ப வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். இப்போ உடனே வரக்கூடிய நேரம் இந்த ஆவணி மாசத்துல கண்டிப்பா இருக்குது. இப்போ வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லை வேற கண்ட்ரி மாறணும், இந்த அமைப்பு நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கிடைக்கணும், கண்டிப்பா அந்த அமைப்பு இப்போ கண்டு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்போ இப்போ அரசாங்க வேலையே கிடைக்கலன்னா இப்போ அரசாங்க தொடர்பு உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, அரசு மூலம் வெற்றிகள், இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நேரம் சூப்பராக இருக்கு. டைமிங் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றிகள். இப்போ மாணவ மாணவிகள் நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதியை சூரிய பகவான் பார்க்குறாரு. அதனாலதான் நான் அரசாங்க வேலையை எழுத சொல்றேன் மாணவ மாணவிகள்லாம். உங்கள் லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்துட்டால், நீங்க மகர ராசியா இருக்கலாம், நல்லா பாத்துங்க. லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்துட்டால் இப்ப அரசாங்க வேலை இந்த மகர ராசியை பொறுத்தவரை அனுகூலமா வரக்கூடிய நேரம் வரும். அதே மாதிரி படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார சார்ந்த விஷயம் எல்லாம் அனுகூலமாக இருக்கும். மீனா மீனா அதை விட உடல் உபாதைகள் பெருசா பாதிப்பு இருக்காது இந்த காலகட்டத்துல. மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சுவாச பிரச்சனைகள், சளி தொந்தரவு, இது மாதிரி ஒரு தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு குறையக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்லா ஒரு அனுபவம், ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இனிமே பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதை என்ன பதை, ஒரு வெற்றியான பதை நோக்கி போறீங்க.
கல்வி ஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இனிமேல் படிப்பு கல்வி நல்லபடியாக கொண்டு போவார். லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எதிர்பார்த்து லாட்ரி யோகம் கிடைக்குமா? கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இப்போ இந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணால் கண்டிப்பா சக்சஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன் லாட்ரி யோகம் கிடைக்குன்னா, உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல குரு, அந்த குரு உங்க ராசியை பார்க்குறாரு, அவ்வளவுதான். செவ்வாயுடைய கால்களை வாங்கி அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்துல இருந்து பார்க்குறாருன்னா பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே இல்லை வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களுக்கு வரணும். அப்போ உங்க கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரும். அது ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான கிரகமோ அதை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் இல்லாமல் ஜாதகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். இனிமேல் தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். ஏழரை சனிலே பாருங்க, நிறைய பேர் தொழில் வந்து இப்பதான் பண்ணுவாங்க, நல்ல ஒரு யோகத்தை கொடுத்து போயிடுவார். அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், இது எல்லாமே நீங்கி நிறைய பேருக்கு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப அந்த பிரச்சனை இல்லை, திருமண பிரச்சனை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். அதே மாதிரி பெண்களுக்கு பாருங்க, பெண்கள் சார்ந்த விஷயம், வேலை, உத்தியோகம் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். மெயினாக கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா ஒரு டைமிங் சூப்பராக வச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பிறந்தப்போ அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமேல் போகக்கூடிய பதவி எல்லாமே பாருங்க ஒரு வெற்றி பதவியா வருது. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி இப்போ போகக்கூடிய நேரம் உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே கண்டிப்பா வரக்கூடிய நேரத்தை வரும். மெயினா இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல, தொழில ஒரு ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனா கண்டிப்பா அனுகூலம் உண்டு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. அரசு மூலம், அரசியல் மூலம் நிறைய ஒரு ஒரு இடமாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் டாக்குமெண்ட் ஜாமீன் போடுறத கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு தங்கமான குணம் இருக்கும். திருவோணத்துல பிறந்துட்டாவே பாருங்க, குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா இவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல தொடர்பு, பொதுமக்களுடைய நல்ல பேர், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். திருவோணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, உத்தியோகம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
கற்பனை வேலை, அதாவது ஆசிரியர் வேலை, கலை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். நல்ல உழைப்பாளிகள், குடும்பத்தை சிந்திக்கக்கூடிய நபர்கள், வருமான இன்கம் லாபத்தை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பாருங்க. எலக்ட்ரிக்கல், அடுத்து நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், போலீஸு துறை, மருத்துவத்துறை, இது எல்லாமே இதுல இருப்பாங்க. கட்டிடத்துறை, இது எல்லாமே இதுல வந்துடும். இனிமே பாருங்க உங்களுடைய பாதை நல்லா அனுபவமா இருக்கு. நீங்க எங்கே போய் இப்போ லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள், சுபகாரியங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இடத்தை மாத்துறது, பூமியை மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இனிமே திருமண வாழ்க்கையில காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி அனுகூலமாக வருவது, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல ப்ரமோஷன் கொடுக்குறாரு. புத்திசாலி அறிவுத்தன்மையை அதிகமாக கொடுக்குறாரு. நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.